லூக்கா 23:42-43. இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசிலிருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். யாரை நோக்கி ஆண்டவர் சொல்றாருன்னா, ரெண்டு கள்வர் மத்தியில ஏசப்பா சிலுவையில தொங்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணார் ஆண்டவர்? எல்லாருக்கும் நன்மைதான் செய்தாரு. ஆனா எல்லா ஜனங்களும் அவரை நிந்திக்கிறாங்க. ஏன்? அவர் நன்மை செய்தனாலயா? ஆனாலும் கர்த்தர் அவர் பொறுமையா இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு கள்வரை கூட அவரை நிந்திக்கிறாங்க. என்ன, இவரை கூட கொலை செஞ்சிருப்பாரு என்னன்னோ சொல்றாங்க. ஆனா அதன் மத்தியில ஒரு கள்வர் என்ன பண்றாங்க, அவரை பார்த்து, அவருடைய முகத்தை பார்த்து, ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய ராஜ்யம் வரும்போது என்ன நினைத்தருளும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த ஜனங்கள் எல்லாம் நிந்திக்கும் போது கூட அவர் என்ன சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும். யாரு மன்னிப்பு கொடுப்பாங்க? தேவனுடைய குமாரனை மட்டும்தான் மன்னிக்கிற முடியும். இவரு நிச்சயமாகவே தேவனுடைய குமாரன் என்று அவன் அறிந்திருக்கிறான். அதனால தேவனை நோக்கி, பிதாவே, நீங்க உம்முடைய ராஜ்யம் வரும்போது என்ன கூட நீங்க நினைச்சிடணும்னு சொல்லிட்டு அவன் மன்றாடுறான். இன்னொருத்தன் என்ன பண்றான், சிரிக்கிறான். அது கேக்குறான், நீ நம்மளெல்லாம் ஆகினிக்குள்ள பட்டா கூட நீ ஏன் அவரை நிந்திச்ச? அவர் முகத்தை பார்த்தா எந்த ஒரு பாவம் கூட செய்யல, ஆனாலும் இந்த ஜனங்களுக்காக நன்மை செய்தனால அவரு ஆக்கினைக்குள்ள பட்டிருக்காங்கன்னு சொல்லும் போது தேவன் மறு உத்தரவாக, நிச்சயமாகவே இன்றைக்கு கூட நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய். யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் அந்த கள்வனுக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா கள்வன் அந்த நிமிஷத்துல மனம் திரும்புறாங்க. தான் செய்கிற எல்லா பாவங்களை கூட, ஆண்டவரே நான் நிறைய பாவம் பண்ணிட்டப்பா, நிறைய கொலை பண்ணிட்டேன், நிறைய தேவையில்லாத காரியங்களா ஈடுபட்டேன்னு சொல்லிட்டு அவன் மன கசந்து ஆண்டவர் முன்பாக அவன் நிற்கும் போது ஆண்டவர் அவன் மன்னிப்பை ஏற்று, இன்னைக்கு கூட நிச்சயமாகவே என் கூட நீ பரதீசில இருப்பாய் என்று அவர் மெய்யாகவே சொல்கிறார். நம்ம ஒவ்வொருவர் கூட எவ்வளவோ பாவம் பண்ணிருப்போம், கண்ணுக்கு தெரியாம தெரிஞ்சோ தெரியாமலோ. ஆனா அந்த பாவங்களை நிமித்தம் நம்ம ஆண்டவர்கிட்ட முறையா கண்ணீரிடும் போது நிச்சயமா கர்த்தர் நம்ம பாவங்களை மன்னித்து நம்ம கூட பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க நாம யூஸ் பண்ணுவாரு. அது மாதிரி நல்ல குமார கெட்ட குமார கதையை கேட்டிருப்போம். கெட்ட குமாரன் தன் தந்தையோட ஆஸ்தியை எடுத்துட்டு போயிட்டு தேவையில்லாத வீண் செலவெல்லாம் பண்ணினாங்க. ஆனா அவன் என்ன பண்ணா, தான் செய்யற தவற உணர்ந்தான், மன திரும்பினான். மன திரும்பி மறுபடியும் நம்ம அப்பா கிட்ட போனா நிச்சயமா நம்ம அப்பா நம்மளை சேர்த்து கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு வரும்போது அவன் தகப்பன் அவங்கள சேர்த்து கொண்டாங்க. நம்ம தகப்பன் அவங்களை விட நம்ம ஆண்டவர் பெரியவர். நம்ம ஒவ்வொருவரையும் அவர் அறிந்து ஆராய்ந்திருக்கிற தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் மன்னித்து கர்த்தருடைய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க நம்மளை அவரு ஆயத்தப்படுத்துவார். அவர் சொன்னார் இல்லையா, நான் போவேன், உங்களுக்காக ஒரு ஸ்தலங்களை ஆயத்தப்படுத்துவேன், சும்மா விட்டு போல, நான் போயிட்டு வரேன்ட்டு. நம்ம ஒவ்வொருவருக்காக அவர் பரலோக ராஜ்யத்தில் ஒரு ஸ்தலங்களை ஆயத்தப்படுத்தி நம்மளை கூட்டிட்டு போவாரு. நம்ம ஒவ்வொருவரு கூட கர்த்தருடைய வருகையில நம்மளும் போக நம்ம என்னென்ன செய்யணுமோ அது தேவனுக்கு பிரியமான காரியங்கள் செய்து கர்த்தரோடு இணைந்து போவோமாக. இந்த வார்த்தையை கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக.